அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to Raidenpookal channel. உள்ளன்போடு உடனிணைந்து பயணிப்போம். இங்கே உங்ககிட்ட கதைகளையும் தமிழில் நாம் அறிந்தும் அறியாமலும் இருக்கும் அரிய விவரங்களையும் நான் பகிர்ந்துக்கிறேன். நம்ம சேனலில் வர காணொளிகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் கொண்ட சிறப்புகள் பல. ஐவகை நிலங்கள் என்பது தமிழர் பண்பாட்டில் முக்கியமான ஒரு பகுதியாகும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என நிலங்கள் 5 வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. இந்த நிலங்கள் தமிழர்களின் வாழ்வியல், இலக்கியம், பண்பாடு ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளன. ஒவ்வொரு நிலமும் அதன் தனித்துவமான இயல்பு, தொழில், மக்கள் வாழ்வியல், தெய்வ வழிபாடு என தனித்தன்மைகளை கொண்டுள்ளன. இதில் மலையும் மலை சார்ந்த இடமும் எந்த வகையான நிலத்தை குறிக்கும்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. சரியான பதிலையும் சரியான பதில் சொல்றவங்க பெயர்களையும் அடுத்த காணொளியில சொல்றேன். போன காணொளியில நான் கேட்ட நாய்களின் கண்களில் எத்தனை வகையான கூம்பு வடிவ செல்கள் இருக்குன்ற கேள்விக்கான விடை 2 என்பதே. ஒருவர் வாழ்நாள் முழுக்க நன்மைகள் பல செய்திருந்தாலும் அவங்களுக்கு வரும் பேராசையின் காரணமாக அவங்க செய்யும் ஒரு செயல் அவங்களுடைய எல்லா நன்மைகளையும் அழிக்கக்கூடியது. அதனால் ஒருத்தருடைய மதிப்புகள் சோதிக்கப்படும் போது, அதாவது அவங்களுக்கு சோதனைகள் ஏற்படும் போது, அவங்க அவங்களுடைய உண்மை நிலையிலேயே உறுதியாக இருந்தாதான் அவங்களுடைய உண்மையான மதிப்பு உலகத்துக்கே வெளிப்படுன்ற கருத்தை சொல்கிற இந்த கதை ஒரு பயணம் மாதிரி உங்களை ஒரு புதிய உலகத்தில் கொண்டு சேர்க்கும். நாம் நம்ம ரெய்டன் பூக்களோட சேர்ந்து பயணிக்கலாம் வாங்க. ஒரு நாள் வயதான மனிதர் ஒருவர் தனது முதுகில் 3 பைகளை சுமந்து கொண்டு ஒரு கிராமத்திற்கு வந்தார். அந்த பைகள் அதிக சுமை கொண்டதாக இருந்ததால அவரால் அந்த பைகளை தூக்கிக்கிட்டு நடக்க முடியல. அதனால அவர் அங்கு இருந்த ஒரு வலிமையான நபரை பார்த்து, இதையெல்லாம் அதோ அங்கே இருக்க அந்த மலைக்கு மேலே கொண்டு போக உதவ முடியுமான்னு கேட்டார். அப்படி நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா பதிலுக்கு நான் உங்களுக்கு வெள்ளி நாணயங்களை தருவேன்னு சொன்னார். நிறைய பேர் அவரை புறக்கணிச்சாங்க. அப்போ கருணை உள்ளம் கொண்ட ஒரு இளைஞன் அந்த நபருக்கு உதவி செய்ய முன்வந்தான். அவன் ஒரு ஏழை தொழிலாளி. உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று அவன் கூறினான். இவ்வாறா அவங்களின் பயணம் அங்கே இருக்கும் ஒரு ஆற்றை கடப்பதன் மூலம் தொடங்கியது. சிறிது தூரம் நடந்த பின் வயதானவருக்கு நடக்க சிரமமாக இருந்ததால என்னால் இந்த பயணத்தை நிறைவு செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன்னு அவர் முணுமுணுத்தார். அதை கவனித்த அந்த இளைஞர், கவலையை விடுங்க, நானே 2 பைகளையும் தூக்கிட்டு வரட்டுமா என கேட்டார்.
அதற்கு அந்த வயதானவர் சற்றே தயக்கத்தோடு, ஒருவேளை நீ 2 பைகளும் தூக்கிட்டு ஓடிட்டா நான் என்ன செய்யறது? அதில் நான் வெள்ளி நாணயங்களை வச்சிருக்கேனே என்றார். அதற்கு அந்த இளைஞன் அவரின் கண்ணை பார்த்து, என் பெயரை கெடுத்துக்கிறத விட நான் ஏழையாவே இருப்பேன் என்று இருமாப்போடு சொன்னான். அவர்கள் இருவரும் ஆற்றை கடந்து மலை ஏறத் தொடங்கினார்கள். முதியவர் மீண்டும் நின்றார். எனக்கு ரொம்ப வயசாயிட்டதால சீக்கிரமே சோர்ந்துடுறேன், என்னால் உன்னோட வேகத்துல உன்னை தொடர முடியலை என்று சோர்வாக சொன்னார். அவரின் நிலையை உணர்ந்த அந்த இளைஞன், உங்களால் முடியாத பட்சத்துல நானே இந்த 3 பைகளையும் சுமந்துட்டு வரேன், என்னை தொடர்ந்து வாங்க என்றான். அதற்கு முதியவர், 3வது பையில தங்க நாணயங்கள் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கு, அதனால தான் நான் அந்த பையை தர தயங்குறேன் என்றார். அந்த இளைஞன், தங்கம்னா மட்டும் என் மனசு மாறிடுமா என்னன்னு கேட்டுட்டு 3வது பையையும் வாங்கிக்கிட்டான். ஆனால் அவன் அந்த 3வது பையையும் வாங்கின பின்னாடி 3 பைகளையும் சுமந்துட்டு கொஞ்சம் தூரம் போனதும் அவன் மனசுல ஒரு எண்ணம் வந்துச்சு. மொத்தம் 3 பைகள், அதில் 2ல வெள்ளி நாணயங்களும் இன்னொன்னுல தங்க நாணயமும் இருக்கு. நான் இப்போ இதை எடுத்துட்டு ஓடிட்டா என் வாழ்க்கையே மாற்ற முடியும். சாப்பிட நல்ல சுவையான உணவு, தங்க ஒரு நல்ல வீடு, என் மனசுக்கு பிடிச்ச ஒரு மனைவின்னு நானும் மற்றவங்களை போல ஒரு நல்வாழ்க்கை வாழ முடியுமே அப்படின்னு யோசிக்க தொடங்கினான். அது மட்டும் இல்லை, இப்போ நான் இந்த பைகளை எடுத்துக்கிட்டு ஓடிட்டா அந்த முதியவரால் என்னை எப்படியும் துரத்தி பிடிக்க முடியாதுன்னு சிந்திச்சான். அவன் அப்படி சிந்திச்ச மறு நொடி அவன் அந்த மலைகளில் இருந்த ஒரு குகைக்குள்ள முடிந்தவரை வேகமாக ஓடி அந்த முதியவரின் கண்களிலிருந்து மறைந்தான். ரொம்ப தூரம் வந்துட்டதை உறுதி செஞ்சிட்ட அப்புறம் அவன் அந்த பைகளை திறந்து பார்த்தான். பார்த்த அவன் உறைந்து நின்றான். ஏன்னா அந்த பைகளில் வெள்ளி நாணயங்களும் இல்லை, தங்க நாணயங்களும் இல்லை. அதில் இருந்தது வெறும் கற்கள் மட்டும்தான். ஒரு பையோட உள்ள இந்த பைகளை சுமந்தவருக்கு ஒரு குறிப்புன்னு இருந்தது. அதில், நான் இந்த நிலத்தின் ராஜா, மாறு வேஷத்தில் வந்தேன், எனக்கு நேரடி வாரிசுன்னு யாரும் இல்லை, அதனால் எனக்கு சொந்தமான எல்லாத்தையும் பெற தகுதிகளை உடைய ஒரு நம்பகமான ஒருவரை நான் தேடிட்டு இருந்தேன். இந்த சோதனையில் தோல்வியடையும் வரை நீங்கள் அந்த மனிதராக இருந்தீங்க அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த இளைஞன் உடைந்து போனான். கண்ணீர் விட்டு கதறி அழுதான். அவன் தன் வாழ்க்கையை கௌரவமாக வாழ்ந்தான். ஆனால் ஒரே ஒரு பலவீனமான தருணத்தில் எல்லாத்தையும் இழந்தான். ஒருத்தருடைய மதிப்புகள் சோதிக்கப்படும் போது, அதாவது அவங்களுக்கு சோதனைகள் ஏற்படும் போது, அவங்க அவங்களுடைய உண்மை நிலையிலேயே உறுதியாக இருக்கணும். அப்போதான் அவங்களுடைய மதிப்பு உலகத்துக்கே தெரியும். இந்த கதையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதில் நீங்கள் பெற்ற அனுபவம் குறித்த கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கதையாடல்களுக்கு நம்ம RAIDEN POOKKAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி.